நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரஷ்யாவினுடைய நியூக்ளியர் டீல் எப்படி மாற்றத்துக்கு உட்பட்டதோ அதே மாதிரி ஈரானுடைய அணு ஆயுத கொள்கைகளும் மாற்றத்துக்கு உட்படுத்துறதுக்கு இப்போ பெரிய அளவில் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபட்வா இந்த நேமை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியல அப்படின்னா அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அதை பற்றி விவரங்கள் நான் சொல்கிறேன். ஈரானுடைய மதகுருவுக்கு எதிராக பெரிய அளவிலான போராட்டங்களும் ஈரானில் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் ஒரு ஆனுவல் டே. அது என்ன ஆனுவல் டே அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இஸ்ரேலை பார்த்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் சிரிப்பு போலீஸு அப்படின்னு netanyahuவை பார்த்து சொல்லியிருக்கார். அப்படி சொன்னவர் யார், எதனால் அப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயம். எகிப்தினுடைய வாசலில் இப்போ பெரிய அளவிலான வெப்பன்ஸ், ஆயுதங்கள், இதோடு சேர்த்து மிசைல் டேங்க் எல்லாமே வந்து மெர்கட்டவா டேங்கெல்லாம் நிப்பாட்ட வச்சுப்பட்டிருக்கு. இது எதனால் நிப்பாட்டி வச்சிருக்காங்க, எகிப்தினுடைய எல்சிசிக்கு யார் மேலே கோபம்ங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட்டை தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுடைய தொடக்க காலகட்டத்தில் ஈரானில் ஃபட்வா அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப பெரிய அளவில் பேசுபொருளாக மாறுச்சு. முஃப்தி அப்படின்னு சொல்லுவாங்க, சட்ட அறிஞர்கள் அப்படிம்பாங்க. அவங்க மத ரிலேட்டடான கோட்பாடுகளை வகுக்கிறாங்க. அப்படி வகுத்தவங்க ஈரானில் அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சட்டங்களும் இருக்கு போல. இதில் எனக்கு ஹண்ட்ரடுக்கு நைன்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானத்தின் அடிப்படையில் தான் நான் அதை சொல்கிறேன். ஸோ ஃபட்வா அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியாது. பட் இந்த ஃபட்வா கொடுத்துருக்கக்கூடிய அந்த கொள்கைகளில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஐஆர்ஜிசியினுடைய தளபதிகள் இப்போது khamenei அவர்களிடத்தில், ஈரானுடைய தலைவரிடத்தில் சில ரெக்வஸ்ட்டை வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கோட்பாடுகளை மாற்றுங்க, ஏன்னா நம்ம உயிர் வாழ்வது ரொம்ப முக்கியம். இந்த உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஈரானுடைய அணு ஆயுத கொள்கைகளில் மாற்றங்களை கொண்டு வரணும். இந்த மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மாற்றங்கள் அவசியமானது. ஃபட்வாவினுடைய கொள்கைகளில் மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரலைன்னா iran தப்பிப்பது கடினம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதற்கு ஈரானுடைய மதகுரு khamenei அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சப்போஸ் iran அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா ஈரானில் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது உருவாக்கப்படும். அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய யுரேனியத்தை பயன்படுத்தி நியூக் ஃபெசிலிட்டிக்கான எல்லா வாய்ப்புகளையும் ஈரானால் இப்போ உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து தான் அமெரிக்கா பயன் பயந்து போய் ஜேசிபிஓஏ அப்படிங்கிற ஒப்பந்தத்துக்குள்ளே அமெரிக்கா வந்து ஈரானை கொண்டு வர வச்சு அவங்களுடைய அணு ஆயுத பரவலை அதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கான வேலையை செய்ய போகிறாங்க. ஸோ இதுக்கு iran இன்னும் சைன் போடல. ஜெனிவால இடையில லா ஜென் trump பதவி இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, அது கேன்சல் செய்யப்பட்டது. அதை பிரசாத் சிக்னேச்சரை தவிர வேறு எந்த சேனலும் போட்டதாக நான் பார்க்கல. எனக்கு அந்த செய்தி கிடச்சது வந்து ஒரு சோர்ஸ் சைடில் இருந்து. பட் அந்த ஜெனிவால அந்த மீட்டிங்கே நடக்கலை அப்படிங்கிறாங்க. பிளான் பண்ண செய்யப்பட்டது, ரத்து செய்யப்பட்டது. பெசஸ்கியான் போக வேண்டியதாக இருந்தது. பிரான்ஸ்லேருந்து ஜெர்மனிலேருந்து அமெரிக்காவினுடைய ஆட்களோடு சேர்த்து மொசாட் டீமும் வந்து அந்த சிட்டிங்கில் வந்து உட்காந்து பேசுகிற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது. பட் அது தள்ளி போடப்பட்டிருக்கு. ஜேசிபிஓஏ ஒப்பந்தம் இப்போதைக்கு சைன் ஆகலை. ஸோ இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள்லேருந்து iran வந்து பின்வாங்குறாங்க. ஸோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது ஈரானில் வெகு விரைவில் உலகத்துக்கு அவங்க அறிவிக்க போகிறாங்கங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சவுதி அரேபியா, மெக்கா, மெதினா உள்ளிட்ட புனித தலங்கள் இருக்கக்கூடிய இடம். அப்போது யாத்திரிகர்கள் வர்றாங்கல்ல, அவங்க கூட குழந்தைகள் வருவதற்கான அனுமதியை மறுத்திருக்கு சவுதி அரேபியா. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டு. இன்றைக்கி ஹஜ் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வயதானவர்கள், பெரியவங்க, வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான கடமை அப்படிங்கிறது உங்களுக்கு அது ரொம்ப அவசியமானது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தாக்கள் எல்லாருமே வந்து நிச்சயமாக இதை அந்த கடமையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு பெருமுனைப்பு உங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் நீங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத சவுதி அரேபியா இப்போ உத்தரவாக பிறப்பிச்சிருக்கு. இந்த விவரம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. முக்கியமாக கோயம்புத்தூர், சென்னையிலேருந்து அதிகமான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹஜ் பயணம் போகிறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான இந்த தகவல் வந்து நிச்சயமாக உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இதை பதிவு செய்யும். பெர்ஷியன் கல்ஃப், ஓமனில் இருந்து ஈரானுடைய கடற்படை பெரிய அளவிலான வான்வெளி சாகசங்களை செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வார்ஷிப் அப்படிங்கிறது பிரம்மாண்டத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கடற்படை சக்தியை அதிகரிக்கக்கூடிய வகையில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடிய சூப்பர் சோனிக் மிசைலை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஹைப்பர்சோனிக் மிசைல் தெரியும், அது என்ன பெருசா சூப்பர் சோனிக் மிசைல்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் அதை அட்டாக் பண்ணுவதற்கு வல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ israel வந்து ஓமன்லேருந்து அட்டாக் பண்ணால் கூட israel காலி தான். ஸோ இப்படி மிடில் ஈஸ்டில் iran வந்து ஒரு பாதுகாப்பு பெட்டகமாக இருக்குது. அந்த பெட்டகத்தில் இருந்து israel ஐ அழிக்க முடியும். ஆனால் அவங்க ஓமன்லேருந்து தன்னுடைய கடற்படை வல்லமையை இப்போ உலக நாடுகளுக்கு காண்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஷாகித் மக்டவி அப்படிங்கிற வார்ஷிப் வந்து இப்போது உலக நாடுகள் பார்த்து ஆச்சரியப்படுது.
அதை பற்றி விவரங்கள் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்கிறதுனால இதோட நிறுத்திக்கிறேன். சரி, இதெல்லாம் எதுக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், ஈரானுடைய பங்கர், எப்படி சொல்கிறது, சுரங்கத்திலேயே அவங்க வீடு கட்டியிருப்பாங்கல்ல. இப்போது மேலே வீடு இருக்கும், இஸ்ரேலை பொறுத்தளவில் வந்து கீழேயும் அண்டர் கிரவுண்ட்லேயும் வீடு வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம போர்க்காலம் நடந்துக்கிட்டு பதினைந்து மாதங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். ஈரா இஸ்ரேலில் வீடு செட்டப் அப்படிங்கிறது தரைக்கு மேலேயும் இருக்கும், தரைக்கு கீழேயும் இருக்கும். அப்போ தரைக்கு கீழே இருக்கக்கூடிய வீடுகளை எப்படி நீங்கள் அட்டாக் பண்ணுவீங்க? ஸோ அதற்கு தான் ஹை லெவல் ஒரு எஃபிஷியன்ஸோட பாம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க iran சைடில் இருந்து. அதை வந்து பார்த்திங்கன்னா கடற்படையில் வச்சு சோதித்து கடல் வழியாக தாக்குதலும் அவங்க செய்ய போகிறாங்க, தரைவழி தாக்குதலுக்கும் பெரிய அளவில் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. முழுக்க முழுக்க இஸ்ரேலை எதிர்த்து தாக்குவதற்கான எல்லா விதமான பயிற்சிகளையும் இப்போது iran மேற்கொண்டுகிட்டு இருக்காங்கங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா ட்ரம்பினுடைய பீரியடில் ஈரானை வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து விட்டுற மாட்டாங்க. சுலைமானி அவர்களுடைய மரணம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதில் ட்ரம்பினுடைய பீரியடில் தான் நடந்தது. ஸோ அவ்வளவு எளிமையாலாம் வந்து trump வந்து ஈரானை விட்டுற மாட்டார். அதனால் செக்கு வந்து யார் ஃபஸ்ட் அட்டாக் பண்ண போகிறா, யார் பெரிய அளவில் தாக்குதலுக்கு உட்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த கொஸ்டின். கலீல் அல் ஹயா அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர் ஹமாஸினுடைய ஒன் ஆஃப் the leader. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் அமெரிக்காவை பார்த்து மற்ற நாடுகள்லாம் பயப்படலாம், hamas ஒருபோதும் பயப்படாது. ஒரு காலகட்டத்தில் எங்களுக்காக நிதி உதவிகளே அமெரிக்கா கிட்ட இருந்தால் கிடச்சிது, இப்போ எங்களுக்கு அதை பற்றிய கவலைகள் கிடையாது. என்னுடைய நாட்டு மக்களை என்னுடைய நாட்டிலேருந்து தொடைக்கிறது தொடை தெரிகிறதுக்கே நீ இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணுற அப்படின்னா உன்னைய நான் தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இனிமேல் டைரக்ட் வார் வந்து இஸ்ரேலோட கிடையாது, நாங்கள் யூஎஸோட தான் இனிமேல் டைரக்ட் வார் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை பதிவையும் hamas சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. பென்கவீர் இஸ்ரேலுடைய முன்னாள் அமைச்சர், அவரே பதவி விலகிட்டார். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, லாஃபிங் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய பிரதமர் netanyahu வை பார்த்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. கடந்த பதினைந்து மாத கால போர் கா போர் காலகட்டத்தில் ஏகப்பட்ட விஷயங்களை பென்கவீர் வந்து பேசியிருக்கார். ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான சப்ஜெக்ட்லாம் பேசியிருக்கார் அலெக்ஸா பற்றி. இதெல்லாம் தாண்டி வந்து இப்போ அவர் பொசிஷனில் இல்லைனாலும் அவருக்கான மவுசுங்கிறது குறையலை. அவர் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, வடிவேலு ஒரு படத்தில் வந்து சார் உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு அர்ஜுன் சொல்லுவார்ல, சிரிப்பு போலீஸா அப்படின்னு வடிவேலை கேட்பார்ல, அந்த மாதிரி netanyahu கேட்குற மாதிரியான ஒரு தோரணைக்கு தான் இப்போ பென்கவீர் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கார். ஸோ பென்கவீருடைய அந்த லாஃபிங் ஸ்டாக் அப்படிங்கிற வார்த்தை வடிவேலுடைய சிரிப்பு போலீஸ் நீங்கள் அப்படின்னு netanyahu வை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. தெற்கு சிரியாவினுடைய ஸ்வீடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாகாணம், அதில் கல்கலா அப்படிங்கிற விமானப்படை தளம், அங்கே israel வந்து சிரியாவினுடைய மிலிட்ரியில் அட்டாக் பண்ணுறாங்க.
தொடர்ச்சியாக israel கோலன் குன்றுகள் மட்டுமல்லாமல் சிரியாவினுடைய ஏகப்பட்ட பகுதிகளை கைப்பற்றுவதற்கான பெருமுயற்சி எடுக்கிறாங்க. சிரியாவினுடைய ஆர்மி, ஹெச்டிஎஸ் குழுவினுடைய ஆர்மி இருக்காங்கல்ல, அவங்க இப்போ இஸ்ரேலுடைய idf படையோடு தொடர்ச்சியாக போர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கிறது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி. இந்த நாளில் தான் இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்குனுடைய மிலிட்ரிக்கும் இடையில ஒரு பெரிய அளவிலான வாரினுடைய தொடக்கம் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈரானுடைய தலைவர் khamenei அவர்களை iran மக்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. ஈரானில் ஐஆர்ஜிசி அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, ஈரானுடைய முக்கிய தலைவர்கள்லாம் மரியாதை கொடுக்குறாங்க, ஓகே. பட் பொதுமக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் islamicrevolution அப்படிங்கிற ஒன்று இல்லாத வரைக்கும் ஈரானிய பெண்கள் அரக்கால் டவுசர் முதற்கொண்டு போட்டுக்கிட்டு ஸ்போர்ட்ஸில் பங்கேற்பதற்கான உரிமை பெற்றவர்கள், தெருவில் வந்து ஹிசாப் அணியாமல் போவதற்கு தகுதி பெற்றவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த மதம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள அவங்க அடாப்ட் ஆக வேண்டிய தேவை இருந்தது. அதனால் வரைக்கும் ஆடை கட்டுப்பாடற்ற நிலையில் இருந்தவங்க ஆடை கட்டுப்பாடோடு திரிவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குது இந்த மதகுருமார்கள் வகுக்கக்கூடிய சட்டங்கள். இந்த சட்டங்களும் திட்டங்களும் அவங்களுடைய உரிமையை பறிப்பதாக நினைக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க இந்த நாற்பத்தி ஆறாவது சுதந்திர தின விழா இன்னைக்கு கொண்டாடுறாங்க. islamicrevolution அப்படிங்கிறது எப்போ உருவாக்கப்பட்டுச்சோ அதனுடைய நாற்பத்தி ஆறாவது ஆனுவல் டே அதை கொண்டாடுறாங்க iran. ஒரு புறம் கொண்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு புறம் மதகுரு khamenei அவர்களுக்கு எதிராக ஈரானிய மக்களே போராடுறாங்கிற செய்தியும் மக்களுக்கு சொல்லணும். எகிப்து எல்லையில் ஒரு பெரிய அளவிலான ஆயுதங்கள் வெப் வெப்பன்ஸோடு சேர்த்து இந்த மெர்கவா டேங்கெலாம் இருக்குல்ல, அந்த டேங்கெல்லாம் கொண்டு வந்து ரஃபா எல்லையில் வைக்கிறாங்க. இதை யார் செய்கிறான்னு கேட்டால் எகிப்தினுடைய அதிபர் எல்சிசி செய்கிறார். என்ன பிரசாத், அப்போ யாருக்கு எதிராக அவங்க போராட்டம் பண்ண போகிறாங்க? gaza வில் இருக்கக்கூடிய hamas க்கு எதிராவா இல்லை இஸ்ரேலுக்கு எதிராவா அப்படின்னு கேட்டால், இப்போது அவங்க israel மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. தன்னுடைய எல்லைக்குள்ளே இந்த gaza மக்களை அனுப்புறதுக்கான வேலையை israel இப்போது மறைமுகமாக அமெரிக்கா மூலியமாக செய்யுது. ஸோ இஸ்ரேலை சும்மா விடக்கூடாது. பிலாடெல்பி காரிடாரை நம்மகிட்ட எப்படி பறிச்சாங்களோ அதே மாதிரியான வேலையை இப்போது ஒட்டுமொத்தமாக எகிப்துக்குள்ளே அனுப்பி நாளைக்கு எகிப்தை கூட இவங்க கைப்பற்றுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. எல்லையை விஸ்தரிக்கக்கூடிய வேலையை netanyahu தொடர்ச்சியாக செய்கிறார். அதற்கு எதிர்த்து பெரிய அளவிலான ஒரு குரல் வந்து எல்சிசிட்டிருந்து வந்துச்சு. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்று ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை பற்றி நான் காலையிலேயே பேசியிருந்தேன். ஸோ இப்படி வந்து எகிப்து முழுவதுமாக இஸ்ரேலுக்கு எதிராக மாறி நிற்கிறது அப்படிங்கிற தகவல் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. தாலிபான்கள் இவங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவால் வளர்த்து விடப்பட்டவர்கள் இப்போ வந்து ஆப்கானிஸ்தானை முழுவதுமாக தன்னுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு அங்கே நல்லாட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து அங்கிருந்து வருது. ஆனால் பெண்களுக்கு முழுவதுமாக அவங்க வகிக்கக்கூடிய சட்டங்கள் எதுவுமே அந்த மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. உலகின் பார்வையில் தாலிபான்கள் செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானதாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகுது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பதினைந்து மில்லியன் டாலர் அமெரிக்காவினுடைய யூஎஸ் எய்டு அதை பயன்படுத்தி காண்டம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து இப்போ வெளியாயிருக்கு. அப்போது தாலிபான்கள் காண்டத்தை பயன்படுத்துவதற்காக பதினைந்து மில்லியன் டாலர் அமெரிக்கா கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டு பைடனுடைய ஆட்சி காலத்தில் இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு trump இப்போ குற்றச்சாட்டு சுமத்தி டாகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலான் மஸ்கினுடைய டீம் வந்து இப்போ அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து தாலிபான்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த யூஎஸ் எய்டை நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிற தகவல். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு கேட்டால் இது ஒரு செய்தி, அந்த செய்தியை கொடுக்கக்கூடிய தபால்காரன் நான், அவ்வளோதான். Inside story of Trump return to power revenge அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகம் ஒன்று ரிலீஸ் ஆகுது. இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறவர் ஜேர்னலிஸ்ட் அலெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர். இவர் ஈரானுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் சொல்லலை, அமெரிக்காவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் சொல்லலை. இவர் ஒரு நடுநிலையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. என்னன்னா, iran ட்ரம்பினுடைய பதவியேற்புக்கு முன்னதாக அவரை கொலை செய்வதற்கு முயற்சி எடுத்தது அப்படிங்கிறது தான் அந்த புக்கினுடைய சாராம்சம். அந்த புக்கில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, iran trump உயிரோடு இருப்பதை விரும்பவில்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, trump ஃபோர்ஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கான ஃப்ளைட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஃப்ளைட் வந்து இப்போ ஹிட்லர் எப்படி வந்து தனக்கு பதிலாக இன்னொருத்தர் நபர்களை வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க, ஆள் ஆட்கள் வந்து யார் ஹிட்லருங்கிறத ஒரு ஊர்ஜிதமே பண்ண முடியாது, அப்படி நாலஞ்சு செட்டப்பில் வந்து வச்சுருப்பாங்க. அது மாதிரி ரெண்டு ஃப்ளைட்டை வச்சு ட்ராவல் பண்ணி trump பயணிக்கிற மாதிரியான விஷயத்தையே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி ரெண்டு ஃப்ளைட்டு ட்ராவல் பண்ண டயத்தில் எந்த ஃப்ளைட்டை அட்டாக் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் iran ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிச்சு அப்படின்னு இந்த ஜேர்னலிஸ்ட் ஒரு முடிவு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு ஒரு ஃப்ளைட்டு மட்டும் பறந்துருந்துச்சு அப்படின்னா trump வந்து கொலை செய்யப்பட்டிருப்பார் அப்படிங்கிற தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள், அவர் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு அவர்தான் பொறுப்பு. ஆனால் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள் பப்ளிக்காக ரிலீஸ் ஆகிருக்குங்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய செய்தியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது ஒரு சாதாரண குடிமகனாக, யூடியூப்பினுடைய ஒரு சேவகனாக நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தியாகவும் இது இருக்குங்கிறதுனால இங்கே கொண்டு வந்து பதிவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.